எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் சிம்பிளாக ரொம்ப டேஸ்டான ஒரு கேரட் அல்வா ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். உங்கள் வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருனா வரும்போது நீங்கள் சட்டுன்னு இந்த அல்வா ரெசிபி செய்து கொடுத்துடலாங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவி திருவி வச்சுருக்கேங்க. ஸ்டவ் பற்ற வச்சு அடிகனமான பாத்திரமோ இல்லை நான்ஸ்டிக் தவாவோ யூஸ் பண்ணுங்கள். நெய் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். முந்திரி சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் திராட்சை கூட சேர்த்துக்கலாம், நான் முந்திரி மட்டும் சேர்க்குறேன். முந்திரி வறுத்து எடுத்ததும் அந்த நெய்லேயே நம்ம துருவன கேரட்டை சேர்த்துடலாம். நான் இந்த மாதிரி கிண்ணத்தில் கேரட்டை அளந்து போட்டுக்கிறேன். நான் திருவுன கேரட் 2 கப் அளவு ஃபுல்லாக வந்தது. நெய்யில் கேரட்டை 2 நிமிஷம் வதக்கிடலாம். வதங்கினதும் நான் கேரட் அளந்த அதே கப்பில் 2 கப் அளவு பால் சேர்க்குறேன். நல்லா பால்லையே வேகணுங்க. எந்த அளவுக்கு பால்லையே கேரட் வேகுதோ அந்த அளவுக்கு ஹல்வா அவ்வளோ டேஸ்ட்டாக வருங்க. கேரட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தாங்க சுகர் சேர்க்கணும். இல்லைன்னா கேரட்டில் ஒரு மாதிரி கிரன்ச்சினஸ் வந்துடும். அதனால பால் நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா வேக விட்டு அதுக்கப்புறமா சுகர் சேர்க்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேங்க. இது ஹல்வாவில் ஸ்வீட்டை நல்லா தூக்கி கொடுக்குங்க. வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு பால் நல்லா சுண்டி கேரட் நல்லா வேகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, பால் மொத்தம் கேரட்டோடு சேர்ந்து நல்லா ட்ரையாக வந்துருச்சு. இப்போ நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நம்ம கேரட் அளந்தல்ல அந்த கப்பில் 1 கப் அளவு நான் சுகர் சேர்க்குறேன். ஏன்னா கேரட்லேயும் பால்லையும் ஏற்கனவே இனிப்பு இருக்குன்றதுனால நான் சுகர் இந்த அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அந்த கப்பில் 1.5 கப் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததும் கொஞ்சம் இலகி தண்ணி ஆகும். அது கொஞ்ச நேரத்தில் நீங்கள் கலந்து விட விட சரியாயிடும். இந்த அளவு கெட்டியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடுங்க. சர்க்கரை பாகு பதத்துக்கு வரக்கூடாது. வந்தால் ஹல்வா ஆறுனதும் ரொம்ப ஹார்டாயிடும், சாஃப்டாக இருக்காது. அவ்வளோதாங்க. வறுத்து முந்திரியை சேர்த்து கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதாங்க. எம்மியான கேரட் அல்வா ரெடிங்க. நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.